பெற்றோர் விற்ற சொத்துக்களை ரத்து செய்ய வாரிசுகளுக்கு அதிகாரம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. பெற்றோர் விற்ற சொத்துக்கள் செல்லாது என கூற வாரிசுகளுக்கு உரிமை இருக்கிறது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதற்காக அவர்கள் வழக்கு தொடர வேண்டும் என்ற அவசியமில்லை எனவும் தெளிவுபடுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் சமனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ருத்ரப்பா. அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று மகன்கள் பெயரில் ருத்ரப்பா நிலங்களை வாங்கியிருந்தார். அதை நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நீலம்மா என்பவருக்கு விற்றுள்ளார். மூன்று மகன்களும் பதினெட்டு வயதை கடந்த நிலையில் நிலம் விற்கப்பட்டது தெரியாமல் அதை சிவப்பா என்பவருக்கு மீண்டும் விற்றுள்ளனர். இதனால் முதலில் அந்த நிலத்தை வாங்கிய நீலம்மா என்பவர் உரிமை கோரி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் விற்பனையை ரத்து செய்வதற்கு வாரிசுகள் வழக்கு தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதில் முரண்பாடு தீர்ப்பு அளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இவ்வழக்கு உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. வழக்கை விசாரித்து நீதிபதி மித்தல் பிறப்பித்த உத்தரவில் பெற்றோர் விற்ற சொத்துக்களை ரத்து செய்யவோ அல்லது அதை வேறு ஒருவருக்கு விற்கவோ பதினெட்டு வயது நிரம்பிய வாரிசுகளுக்கு உரிமை இருக்கிறது. இதற்காக அவர்கள் தனியே வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லை. மூல விற்பனை பற்றி மைனர்களாக இருக்கும் வாரிசுகள் அறிந்திருக்க பெரும்பாலும் வாய்ப்பில்லை. எனவே பெற்றோர்கள் விற்ற சொத்துக்களை ரத்து செய்யும் அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது.